வணக்கம். அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சுது. எனக்கு ரொம்ப முக்கியமான நாள் நேற்று. எனக்கு என்னென்னா, எங்கே இருந்தோ வந்து எதுவுமே ஒரு யாருனே தெரியாத ஒரு பையனை வளர்த்து விட்டது நீங்கள் எல்லாரும் தான். உங்கள் எல்லாருக்குமே தனியாக ஏதோ ஒரு தனியாக ஒரு லஞ்ச் போடணுன்றது எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக தான் இந்த மீட்டிங். இத்தனை நாள் இவ்வளோ நாள் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கைண்டாக நடந்துக்கிட்டீங்க என்கிட்ட. எனக்கு நான் எது பண்ணாலும் அதை நல்ல விதமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்க. அதுக்கு ஒன்று என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you so much உங்கள் எல்லாருக்குமே. இதுக்கு மேலும் என்னை நீங்கள் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அவ்வளோதான், பெருசாக பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை. Thank you, thank you,
Thank you all. வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப thanks. எல்லாமே வெளியே பாசிட்டிவாக போயிட்டுருக்கு. அண்ட் அபிக்கு எல்லோரும் முன்னாடி ஃபஸ்ட் படத்துக்கு கொடுத்த சப்போர்ட் மாதிரி இப்பயும் உங்களோட சப்போர்ட் ரொம்ப தேவை. Thank you.
thank you, thank you. அடுத்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார். இப்போது நடித்து முடிச்சிட்டேன். எடிட்டு எல்லாமே போயிட்டுருக்கு. வர பிப்ரவரி மாதம் ரிலீஸ் சார் படம். படத்துக்கு பேர் இன்னும் வைக்கல.
இந்த பையன் பேர் என்ன?
டைரக்டர் வந்து என்னோட டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட கோ டைரக்டர் மதன்னு சொல்லி அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு.
இந்த பையன் பேர் என்னன்னு கேட்டேன்.
கதை எழுதிக்கிட்டு இருக்கேன் சார். அடுத்த வருஷம் சீக்கிரமே டைரக்ஷன் பண்ணிவிடுவேன்.
அவளை கூப்பிடுங்க,
அடுத்த வருஷம் மிட்டில் டைரக்ஷன் பண்ணுறேன் sir. Thank you, thank you.
கூப்பிடுங்க அவளை. தட்டுங்க. யார் இந்த பையன் பேர் என்ன? அமுதம்மா.
அந்த மாதிரி எதுவுமே இல்லை சார்.
அபிஷனா?
அப்படிலாம் இல்லை. யாருக்கும் நடிச்சாலும் ஓகே தான்.
இப்போ தான் கோச்சிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க சார். கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுவாங்க சார். மீனாட்சி சார், நீங்கள் ஏதோ செய்றீங்க
டைரக்டர் ஆகும்போது வேற, ஹீரோ ஆகும்போது ஒரு நெருக்கமான காட்சி, டூயட் காட்சிலாம் இருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் எப்படி நடிக்கிறது மாதிரி ஏதாவது தடைகள் ஏதாவது?
சார். இப்போ தான் சண்டை போட்டு சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அது சார், நான் ரொம்ப அதுக்குள்ளே போகிறது இல்லை சார். நான் கதைக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் சூஸ் பண்ணிக்கிறேன். எது எனக்கு செட் ஆகுதோ, எது குடும்பத்துக்கு செட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் பார்த்துக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். ஏன் சார்?
அபி, நீங்களே கதாநாயகன் நடிச்சு அடுத்த படம் நீங்களே டைரக்ட் பண்ணுறீங்களா எப்படி?
இல்லை சார், இல்லை சார், நான் ஒரு ஹீரோ வச்சு தான் படம் பண்ணுறேன் சார். அடுத்த படம் தானே சொல்கிறீங்க?
ஏங்க? ஆமாம்.
ஆமாம். இல்லை சார், நான் நடிக்கல சார் அதில்.
உங்க லவ் அப்ரோச் வந்து வேற லெவல்ல இருந்தது. பயங்கர இதுவா போச்சு வைரலா. ஸோ நீங்க எப்படி அவங்கள லவ் பண்றதுக்கு முன்னாடி அவங்கள அப்ரோச் பண்ணணும்னு தோணுச்சா இல்லையா? ஏன்னா ஒருத்தங்கிட்ட ஒரு பொண்ணுகிட்ட போய் சொல்லும் போதே தயக்கம் அதிகமா இருக்கும், லவ் பண்றோம் அப்படின்னு சொல்றது.
ஆமாம்
அவ்வளோ பேர் ப்ரெஸ் மீடியா லைவ் போயிட்டு இருக்கு. பட்டுன்னு அந்த பொண்ணு லவ் பண்ணணும்னு சொல்லிட்டீங்களே.
சார், நாங்கள் என்னென்னா, நாங்கள் லவ் பண்ணிட்டு தான் இருந்தோம். அது வந்து கல்யாணத்துக்கான ப்ரொப்போசல். நாங்கள் ஸ்கூல்லேருந்தே எங்களுக்குள்ள லவ் தான். ஸோ எனக்கு வந்து அது அந்த ஸ்டேஜில் வந்து கல்யாண ப்ரொப்போசல் தான் நான் பண்ணியிருந்தேன். என்னை கல்யாணம் பண்ணிக்க, ஏன்னா அது வரைக்குமே நாங்கள் ரிலேஷன்ஷிப் இருந்தோம். அடுத்த கட்டத்தை பற்றி நாங்கள் யோசிக்கல. அந்த டைமில் தான் நான் சரி கல்யாணம் பண்ண, எனக்கு படம் நடந்துருச்சு. ஏன்னா கல்யாணம் நான் படம் பண்ணதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணணுன்றதுல ரொம்ப குறிக்கோளாக இருந்தேன். ஏன்னா இவங்க அது யோசிக்கல. ஏன்னா நான் நிறைய டைம் சான்ஸ் கிடச்சி ரிஜெக்ட் ஆகும்போது எல்லாமே இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் வா, ஏன்னா நான் ரொம்ப லோவாக இருக்கேன், தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க அதை சொல்லுவாங்க. எனக்கு என்னன்னா படம் பண்ணிட்டு நான் என்னைக்கு என்னால் இவங்களை நல்லா பார்த்துக்க முடியும், நான் எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், அன்னைக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு அந்த ஸ்டேஜ்ல இருந்து என் லைஃப் மாறும்னு நான் நம்பினேன். அன்னைக்கு அவங்கள்ட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொன்னேன் சார். அதுதான்
சார், ஹனிமூன் ட்ரிப் எங்கே பிளான் பண்ணிருக்கீங்க?
பார்த்துட்டு இருக்கோம் சார், பார்த்துட்டு இருக்கோம். இன்னும்
லோக்கலா, இந்தியாவா, வெளிநாடா?
தெரியல சார், இன்னும் முடிவு பண்ணல சார், இப்போ தான் பார்த்துட்டு இருக்கு.
மேடம், உங்கள் சாய்ஸ் எதுவும் உண்டா அதில்?
எந்த கண்ட்ரிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியா போக போறீங்க? அபி, எந்த கண்ட்ரிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியா போக போறீங்க?
எந்த கண்ட்ரிக்கா சார்?
எந்த கண்ட்ரிக்கு டூரிஸ்ட் ஃபேமிலியா போக போறீங்க?
சார் எனக்கு சுவிட்சர்லாண்டுக்கு போகணும் சார், டூரிஸ்ட் ஃபேமிலியாக. நானும் அவங்க குட்டி அபி எல்லாம் சேர்ந்து போகணும்னு ஆசை. அதுதான் சார். யா,
ஜி, நீங்க சொல்லுவீங்க எப்பவுமே ஹஸ்பண்ட் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்துட்டாருன்னா திரையுலகத்துல அதுக்கப்புறம் ஒய்ஃப் கண்ட்ரோல்ல வந்துருவாங்க.
உங்க அடுத்த படம் வர்றதுக்குள்ள
ஸோ உங்க ஹஸ்பண்ட் அதிக கண்ட்ரோல் எடுப்பீங்களா, இல்ல அவர் பாட்டு ஃப்ரீயா போயிட்டு வாடா அப்படின்னு விட்டுருவீங்களா?
இல்லை,
கண்ட்ரோல்
ஒய்ஃப் தான் ஃபுல்லா பாத்துக்கிறாங்க ஸ்டோரியில இருந்து எல்லாமே. அந்த மாதிரி மாறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு கேட்கறேன். நீங்க பெரிய
எனக்கு அப்படிலாம் இல்லை சார். எப்போவுமே ஒரு ஃப்ரெண்டாக தான் இருந்திருக்கோம். 10th 9த்லேருந்தே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்திருக்கோம். அதே தான் இப்போயும் கண்டினியூ ஆகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி இதுதான் இருக்கிறோம். கண்ட்ரோலிங்லாம் எதுவும் இல்லை.
ஸ்கூல்ல எப்படி ஒரு லவ் தேடி லவ் பண்ணாங்க, யார் ஃபர்ஸ்ட் லவ் சொன்னது?
உங்க அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முந்தி உங்க பேபி
அவர் தான் வந்து சொன்னார் 10th.
லவ் ஜேர்னி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக நான் தான் சொல்லியிருக்க முடியும், அவங்க எப்படி சார் சொல்லுவாங்க?
Love journey, love journey
Abhi Abhi
love journey அதான் ஸ்கூலில் நாங்கள் ஒன்றா படித்தோம். எனக்கு அவங்கள 6த்லேருந்து தெரியும். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சது, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படி தான் ப்ரப்போஸ் பண்ணேன், நோ சொன்னாங்க.
அபி
அதுக்கப்புறம் ஆமாம் சார், ஆமாம், ஸ்கூல்லேயே.
ஸ்கூல்லே லவ் பண்ணாரு.
அபி, திருமண பரிசா என்ன கொடுத்தீங்க?
என்ன சார்?
திருமண பரிசா என்ன கொடுத்தீங்க?
திருமண பரிசாவா? திருமண பரிசா அவங்களுக்கு பர்சனலாக சில சில விஷயங்கள் வாங்கி கொடுத்தேன். அது எங்களுக்குள்ள இருக்க ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அது மட்டும் பண்ணேன், அவ்வளோதான். அதை ரொம்ப நாள் வெளியில் சொல்ல முடியாது, பட் ரொம்ப நாள் ஆசை அவங்களுக்கு சில விஷயங்கள் இருந்துச்சு, அதெல்லாம் பண்ணோம், அவ்வளோதான்.
உங்க அடுத்த படத்துக்கு முந்தி உங்க பேபி ரிலீஸ் எப்படி?
இல்லை சார், தெரில சார், அதெல்லாம் இன்னும் பிளான் பண்ணல சார்.
ப்ரொடியூசர் கொடுத்த கார்ல எங்க ஃபர்ஸ்ட் போனீங்க அதை சொல்லுங்க.
ப்ரொடியூசர் கொடுத்த கார்லையா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இவங்க ரொம்ப நாளாக என்னை ஈஸியாக கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. நான் கூட்டே போனதில்லை, ஏன்னா பைக் தான் வச்சுருந்தேன். பைக்கில் போனால் வெயில் அடிக்கும், இன்னும் டைம் ஆகும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கட் பண்ணிட்டே இருந்தேன். அதை ஃபஸ்ட்டாக ஈஸியாக போனோம், பைக் ஐ மீன் காரில் நாங்கள் ரெண்டு பேரும். அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு.
நீங்க எடுக்க அடுத்த படத்துக்கு ஹீரோ யாரா இருக்கணும்? ஏன்னா 100 கோடி வசூல் விஜய், அஜித் அந்த மாதிரி போவாங்க. நீங்க யாரை தேடுவீங்க?
இல்லை சார், கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு. அந்த கதை முடிச்சுட்டு அதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணுறது தான் பிளான். இன்னும் அதையோ
யாருன்னு கேட்கறேன்.
தெரியல சார்.
ஓகே, நன்றி, வணக்கம். வந்திருந்த எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சார், சார் இப்போ அடுத்த படம் நடிக்கிறீங்க.
நடிப்புல ஜெயிச்சுட்டு வச்சுங்க, தொடர்ந்து நடிப்பீங்களா எப்படி?
எனக்கு என்னன்னா சார், நான் டைரக்ஷன் விட மாட்டேன். கண்டிப்பாக டைரக்ஷன் பண்ண தான் போகிறேன். அதுக்கு நடுவில் எனக்கு எது எது சூட் ஆகுதோ அந்த மாதிரி சின்ன சின்ன கதைகள் நடிக்கலாம்னு இருக்கேன் சார். அதுதான் இப்போதைக்கு பிளான்.
வேற படங்கள் எதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கா?
வந்திருக்கு சார், வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. அதுலேருந்து சிலது கேட்டு வச்சிருக்கேன், நல்ல கதைகள் மட்டும். ஆனால் டைரக்ஷன் பண்ணுறேன் அடுத்து. ஆமாம் sir.
Thank you Abish Akila, வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய பயணங்கள் நல்ல வகையில் உங்களுக்கு அமையணுங்கிறது எங்களுடைய சார்பில் வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் அறுசுவை உணவு ரெடியா இருக்கு.
Thank you, thank you so much. Thank you.